Hello friends, welcome to my channel. என்னோட சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sila thoranam அப்படின்றது ரெண்டு கற்பாறைகள் வந்து நேச்சுரலாகவே பாலம் போல் இருக்கிறது தான் இந்த sila thoranam. அதாவது ஆர்ச்சி ஷேப்பில் நேச்சுரலாகவே ஆர்ச்சி ஷேப்பில் அந்த பாறை இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா tirupatiயில் இருந்து tirupati Thirumalai Venkatesa Perumal கோவிலில் இருந்து ஒரு 600 மீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே போகிறதுக்கு ஜீப்பு, ஆட்டோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நடந்து போகிறதா இருந்தால் கூட ஒரு 20 மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த பாறை வந்து இந்தியாவோட தேசிய புவியியல் நினைவு சின்னங்களில் ஒன்றா இருக்குது. இப்போது ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வர்றதுனால அங்கே சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வருது. சிலா அப்படின்னா கல், தோரணம்னா வளைவு. கல் வடிவில் இருக்கிற ஒரு தோரணம் அப்படின்னு இதுக்கு பொருள். இயற்கையாகவே இருக்கிற இந்த பாறையில் சங்கும் சக்கரமும் அபயஹஸ்தம், கருடன் மற்றும் ஐராவதம் போன்ற உருவங்கள் தெரியறதா சுற்றுலா பயணிகள் சொல்லியிருக்காங்க. திருமலையோட இந்த சிலா தோரண பாறையின் உயரமும் திருமலை மூலவரோட சிலையோட உயரமும் சேம்னு சொல்லியிருக்காங்க. மூலவரான வெங்கடேஸ்வர பெருமாளோட சிலை இந்த குவாட்ஸ் பாறையால் தான் செதுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. திருமலையில் இருக்க moolavar திருமலையில் தன் பாதத்தை முதல் முதல்ல பதித்த இடம் srivari. srivari மெட்டு அப்படின்னு பார்த்துருப்பீங்க, போயிருப்பீங்க. ஸோ அந்த இடம்தான். இந்த இடம் திருமலையோட மிக உயரமான இடம். perumal தன்னோட அடுத்த அடியை எடுத்து வச்ச இடம் தான் இந்த sila thoranam. மூணாவது அடியை தான் இப்போ இருக்கிற கருவறை அமைஞ்சிருக்கிற இடத்துல வச்சாராம். அங்கேயே சிலையாயிட்டதாகவும் நம்புறாங்க. திருமலையோட மூலவரான வெங்கடேஸ்வரரோட உருவச்சிலை எந்த நேரத்திலையுமே 110 டிகிரி பேரஹீட்லேயே இருக்குமா. திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே அவருக்கு வேர்க்குமா. அதை வந்து அர்ச்சகர்கள் பீதாம்பரத்தை பயன்படுத்தி வியர்வையை ஒற்றி எடுப்பாங்களாம். ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யறதுக்கு முன்னாடி பெருமாளோட ஆபரணங்களை கழட்டுறது வழக்கமா. அப்படி கழட்டும் போது அந்த ஆபரணங்கள் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்ச்சகர்கள் சொல்றாங்களாம். ஸோ அந்த கல்லும் இந்த sila thoranam கல்லும் சேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த sila thoranam கல்லில் தான் பெருமாளோட உருவ சிலை செய்யப்பட்டதாகவும் நம்புறாங்க. நேஷனல் ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்ல இருந்து tirupatiயில இந்த சிலா தோரண பாறையை ரிசர்ச் பண்றதுக்காக போயிருந்தாங்களாம். அப்போ குவாட்சைட் என்பது மிகவும் நெருக்கமான கடினமான மணியுரு பாறையாகும். அது வந்து பல வண்ணங்கள்ல இருக்கு. இந்த மாதிரி குவாட்ஸுங்கிற ஒரு படிக்கல் வகையை சார்ந்தது தான் இந்த sila thoranam கல். இதே மாதிரி இயற்கையாவே ஆர்ச் ஷேப்ல இருக்கக்கூடிய பாறைகள் ரெண்டு இருக்கு. ஒன்னு ரெயின்போ பாலம் உட்டால இருக்கு, இன்னொன்று டால்ரேடியன் படிகப்பாறை ஸ்காட்லாந்தில் இருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே இயற்கையான முறையில் உருவான ஆர்ச் தான் வந்து இந்த sila thoranam. சமீபத்தில் இந்த sila thoranam சுற்றுலாத்துறையோட கவனத்தை ரொம்பவே ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றுலா தலங்களில் இந்த சிலா தோரணமும் இப்போ சேர்த்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாராவது tirupatiக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இதை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.